யூடியூப்ல இப்ப
லைவ் வந்திருக்கோம். உங்க எல்லாரையும் பாக்குறேன்.
யாரோடைய பாப்பா அங்க போற அம்மா.
டவர் ஒழுங்கா இல்லை போல.
ஆமா,
அம்முட்டி எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு. ஒன்னும் கேட்கல.
ஒன்னும் கேட்கல. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நீ அவங்கள கேளு, நல்லா இருக்கீங்களா கேளு.
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க கேளு கேளு.
நம்ம இப்ப எங்க போயிட்டு இருக்கோம்? நம்ம இங்க
வசு, உங்களெல்லாம் மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது.
<laughs>
சாப்பிட்டீங்களா எல்லாரும் கேளு.
என்ன சாப்பிட்டீங்க? நாங்க இப்ப கன்னியாகுமரி போயிட்டு இருக்கோம். கன்னியம்மா கூட போறீங்களா?
ஆமா
ஆமா, கன்னியா என்னம்மா கன்னியாகுமரிக்கு போயிட்டு இருக்கோம். இப்ப வந்து வள்ளியூர் தாண்டி போயிட்டு இருக்கோம். கரெக்டா வள்ளியூர் லொகேஷன்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். இங்க பாருங்க, வியூவை பாருங்க. அப்பா, அடா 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 அடா. இயற்கை எழில் பொங்கும் ஏரியா. ஆனா மழை இல்லாம கொஞ்சம் வறட்சியா இருந்த மாதிரி இருக்கு பாத்தியா?
ஆமா.
அம்முக்குட்டி, ஏன் அம்முக்குட்டி, அம்முட்டி சாப்பிட்டீங்களா கேளு.
Soumya Soumya hi hi hi.
எப்படி இருக்கீங்க? அப்படி எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளு.
Bus எல்லாரும் நீ ஸ்க்ரோல் பண்ணு, அப்பதான்.
ஏஞ்சல் ஏஞ்சல் ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க?
பஸ் ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
நாயகன் மீண்டும் வரான்.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. ஷா நீ ஹாய் சொல்லு.
அம்முக்குட்டி சேட்டை பண்ணாதம்மா, ஒரே சேட்டைகள் ஓவரா போயிட்டே இருக்கு. அடி வாங்க போறா இப்போ ஒருத்தி என்கிட்ட. அம்மு சரிம்மா சரிம்மா, அக்காவை அடிச்சிருவோம்.
சரி சரி, அடிச்சிருவா அக்காவை.
அக்கா ஒண்ணுக்கு ஆமாண்டா
சரி, நீ அழக்கூடாது. ஆ.
படி.
எங்க ஊரு அண்ணா? குமரி டு பாண்டி. எங்க ஊரு அண்ணா? கன்னியாகுமரியா?
குமரி டூ பாண்டி. ஆமா. யாமினி முருகன் ஹாய் வசுக்குட்டி, ஹாய் வசுக்குட்டின்னு கேட்காங்க பாரு. அம்மா ஒண்ணுதான் கேக்குறாங்க பாரு. என்ன பண்றீங்கன்னு கேளு.
வணக்கம் வணக்கம்டா மாப்பிள்ள. தேனியில இருந்து அருண்.
ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சுமாபி ஹாய் அக்கா, ஹலோ அக்கா.
ஹாய் ஹாய்.
ஏஞ்சல் ஏஞ்சல் அனிஷா அக்கா
அம்மா எப்படி இருக்காங்க?
எப்படி இருக்காங்க? ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து வீடியோல.
எல்லாருமே சூப்பரா இருக்காங்க.
சூப்பரா
குமரி டு பாண்டி அண்ணா வாங்க எங்க ஊருக்கு, வந்து கொண்டே இருக்கிறோம்.
வந்து ஆண்டவே.
சுமாபி
இப்போ எங்க?
இப்போ எங்க இருக்கீங்க? இப்போ நாங்க கரெக்டா எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா வள்ளியூர் தாண்டி வந்துகிட்டு இருக்கோம். ராஜேஸ்வரி பாலாஜி ஹாய்.
ஹாய். ஆதவன், நாங்க
திருநெல்வேலி தானே?
திருநெல்வேலியில எங்கே?
திருநெல்வேலியில எங்க இருக்கீங்க? அப்படி பேசுமா, உங்ககிட்ட போன்ட்ட பேசுறாங்க பாரு. டுபாகுரு பேசு டுபாகுரு. ஷான் நீ பேசுமா. ஷான் ஹலோ சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
ஷான் ஹாய் சொல்லிரு.
வசு நீ இப்படி பண்ணாதம்மா, நீ இப்படி சேட்டை பண்ணக்கூடாதுமா.
ஆதவன் வரண்டிய வேல் கரெக்டா எங்க இருக்குன்னு தெரியலையே.
சரிம்மா, சரி சரி.
ரீட்டா ராஜ் ரீட்டா ராஜ் ஹாய் குட்டீஸ் ஹாய் குட்டீஸ்.
ஹாய் குட்டீஸ்.
இது வெறும் கிறுக்கு குட்டி, சேட்டை குட்டி.
ஆமா, வசுகுட்டி வந்து இப்ப கிறுக்கு மூட்ல இருக்கா, அதனால வந்து இப்படிதான் பண்ணிட்டு இருப்பா.
ஆமா ஆதவன் குறும்பூர் உள்ள. ஆ ஓகே ஓகே, குறும்பூருக்கு தெரியுது. Abhinaya Lakshman hi hi hi.
Hi குட்டி செல்லம், ஹாய் குட்டி செல்லம்மா.
Harichitra hi குட்டி செல்லம். அம்மட்டி ஒன்னதான் ஹாய் சொல்லு.
ஒண்ணுதான். ஹாய் ஹாய் சொல்லு. வசு இப்படி பண்ண கூடாதுமா.
அம்முட்டி சேட்டை பண்ணாதம்மா. நீ நீ தூர வா, பின்னாடி வா, இவ்வளவுக்கு பின்னாடி போடு.
வசு நீ பின்னாடி போறியா?
கியூப் டியூப் ஹெல்மெட் போடுங்க. ஐயே இதுக்கு எதுக்கு ஹெல்மெட்டு?
சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு.
சாப்பாடுலாம் முடிஞ்சுச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா கேளுங்க.
ஏன் அதிகம் வீடியோ வர்றதில்ல?
நாச்சி பாலா வீடியோஸ் கொஞ்சம் வேலைகள் வேலை பளு அதிகமானதினால் ட்ரை பண்றோம்.
இனிமே கொஞ்சம் ரெகுலரா போடுறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கோம்.
ஏஞ்சல் ஏஞ்சல் வசுக்குட்டி வசு கியூட்டு வசு கிறுக்கு கியூட்டு ஒண்ணுக்கு ஆக மாட்டா, ஒரே சேட்டை பண்ணிட்டே இருக்கா. ரெண்டு அடி போடணும் வசுக்கு இப்போ.
என்னம்மா என்னம்மா?
K Sai sister how are you?
hi.
சாப்பிட்டீங்க?
ஜப்பான் குட்டியே ரொம்ப பிடிக்கும்.
Thank you Aadhavan. நாங்களும் கார்ல தானே போவோம், சூப்பரா இருக்கும்.
ஓ ஹலோ கியூட் ஹாய் குட்டி.
ஆமா கண்டிப்பா சூப்பரா இருக்கும்.
என்னம்மா உனக்கு?
கௌசல்யா முகுந்தன்
வசு வசு பா பாப்பா பாவம் வசு பாவம் பாப்பா.
அண்ணா அண்ணா கார் நிறுத்திட்டு கூட பேசலாமே. ஆமா ஆமா கார் இப்போ நிறுத்த போறோம். இது கொஞ்சம் பைபாஸ் கொஞ்சம் அப்படி வண்டி அதிகமா ஒன்றும் இல்லை. ஜப்பான் குட்டி ரொம்ப பிடிக்கும். சௌமியா சௌமியா ஏன் ஜப்பான் குட்டி ஒன்று தான் பிடிக்குமா? நீங்க சொன்ன மாதிரியே கார் நிறுத்தியாச்சு.
வசு ஹாய் சொல். இங்க சேட்டை பண்ணாதம்மா.
அம்மோ சரி வா, சேட்டை ஓவர் ஆயிடுச்சு. நம்ம லைவுக்கு வந்து அப்புறமா வருவோம்.
ஆமா. ஆ.
Bye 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 bye.